சக்தியின் வடிவம் யார் அப்படின்னா பெண்கள். இந்த பெண்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய பத்து விதமான விஷயங்கள் வீட்டில், வெள்ளிக்கிழமையாகட்டும் மற்ற இதர கிழமைகளாகட்டும். காலையில் வந்து பார்த்துட்டோம்னா நேரத்தை எந்திரிக்கிறா, முகங்களை கழுவிண்டு ஃபஸ்ட்டு பின் வாசலை திறந்துக்கிறா, அதுக்கப்புறம் முன் வாசலை திறக்கணும். எனக்கு பின் வாசல்லாம் இல்லை, ஒரே வாசல் தான் இருக்குது எங்கள் வீட்டில். நாங்கள் ஃப்ளாட்டில் குடியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜன்னலை திறந்துட்டு அதுக்கப்புறம் முன் வாசலை திறக்கணும். கதவை திறக்கும் பொழுது கிரகலக்ஷ்மி கிரகலக்ஷ்மின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குண்டான லக்ஷ்மி தேவியை வணங்கிண்டு கதவை திறக்கணும். வாச தெளித்து கோலம் போடணும். வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்தால். இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் தீபம் ஏற்றணும். அது சாயந்தரம் வரும்போது நான் சொல்கிறேன், இப்போ காலையில் தான் இருக்கும். நம்ம இப்போ கோலம் போடுறோம். துளசி இருந்தால் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் துளசிக்கு ஜலம் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு தீபம் ஏற்றணும். வீட்டில் சுவாமி படத்துக்கு புஷ்பம் பறித்து கட்டுறது நல்லது. இல்லைன்னா பறித்து வச்ச புஷ்பம் அல்லது வாங்கின புஷ்பத்தை கட்டி போடுறது நல்லது. விளக்கேற்றணும். விளக்கேற்றும் போது வலது பக்கம் சுற்றி வந்த மாதிரி விளக்கேற்றணும். ஒன்று கிழக்கு இல்லை வடக்க பார்த்து நின்று விளக்கேற்றணும். திரி கிழக்கு அல்லது வடக்க பார்த்து இருக்கணும். நித்தியமாக பூஜை பண்ணக்கூடிய வழிபாடு இருந்தால் பண்ணலாம். கிச்சனை நல்லா சுத்தமாக இது பண்ணிவிட்டு ஒரு கோலம் போட்டுவிட்டு அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் தான் சமையல் ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு பால் தான் காய்ச்சணும். அந்த பால் காய்ச்சி அந்த பாலை வந்து சர்க்கரை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்றலாம். ரொம்ப விசேஷம். டெய்லி அன்னம் பண்ணும்போது ரெண்டு சொட்டு நெய் விட்டு ஒரு துளசியை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது இன்னும் ரொம்ப விசேஷம். கிச்சன்லேயே அன்னபூர்ணேஸ்வரி படம் இருந்ததுன்னா அதை விளக்கேற்றி அம்பாளுக்கு விளக்கேற்றி அதுக்கப்புறம் அங்கேயே வச்சு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. டெய்லி காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். எள்ளு வச்சு காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா வீட்டில் எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். உத்தியோகத்துக்கு போகக்கூடிய பெண்கள் சாயந்தரம் நேரத்தை வந்து விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சாயந்தரம் குழந்தைகளுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம் படித்து அதே மாதிரி நெத்தியில் திருநூறு வச்சுட்டு படுக்கிறது ரொம்ப நல்லது. கை கால் முகங்களை சரியாக கழுவ வேண்டும். கழுவிட்டு, ஏன்னா சனி பகவான் பிடிக்கும்போது காலுடைய நுனியில் பிடிப்பாருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை வீட்டில் வந்து கடைபிடிக்கணும். சந்தி நேரத்தில் கை கால் மூஞ்சி கழுவிட்டு விளக்கேற்றணும். வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். மகாலட்சுமி பூஜை பண்ணணும் வெள்ளிக்கிழமையாக இருந்தால். விளக்கேற்றும் போது லக்ஷ்மி பகவானை வேண்டிட்டு ஏற்றுறது நல்லது. காலையில் போட்ட புஷ்பத்தை இரவு எடுத்து கீழே போட்டுடலாம், தப்பு கிடையாது. நைட்டு முடிஞ்சால் சுவாமிக்கு பால் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த விளக்கை வந்து அம் ஒன்று திரிய போ அப்படியே உள்ளே இறக்கிடணும். அப்படின்னா ரெண்டு சொட்டு பால் விட்டு அதை அமுத்திடணும். சில பேர் ஊதி அனுப்பா, அதை அனுப்பி அது பண்ணப்படாது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சாதத்தை கருக விடப்பட விடப்படக்கூடாது. பால் வந்து கருக விடப்படக்கூடாது. இது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து லைஃப்பில் கடைபிடித்துக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டினுடைய வாசலில் உட்காந்து தலை பின்னப்படாது. வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் தான் போய் தலை வந்து கோதிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் உட்காந்து பக்கத்து வீடு அல்லது மற்ற வீட்டுக்கு உண்டான விஷயத்தை பேசப்படாது.
சந்தி நேரத்தை வாசப்படியில் உட்காரப்படாது. சந்தி நேரத்துக்கு மேலே கடன் கொடுக்கப்படாது. காசு வாங்கி கொடுக்கறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஊசி கொடுக்கப்படாது. இரும்பு பொருட்களை கொடுத்து வாங்கப்படாது. சாவி சில பேர் பத்திரமா வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சுன்னு போவா, அப்படி ப பண்ணப்படாது. அறிமுகம் ஆகாத நபர்களை சந்தி நேரத்துக்கு மேலே வீட்டுக்குள்ளே விடப்படாது. இந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடித்துக்கிறது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது நான் நினச்சிருந்தது ஒரு டென் பாயிண்ட்ஸ் வந்து இதில் சொல்லலாம்னு நினச்சிருந்தேன். நான் டென் பாயிண்ட்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீட்டில் கடைபிடிக்க வேண்டியது இவ்வளோ சிறப்புகள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம்.